Welcome back to our channel Manakkar Aasiriyar. இரவு ஒன்பது ஐம்பத்தைந்து நேரம் அடிப்படையில் தமிழகத்தில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தற்போது பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ டைம் எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி சிக்ஸ். இப்போ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். சற்று முன்பு நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளை ரெட் அலர்ட் வந்து விடுக்கப்பட்ட நிலையில் தற்போது பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டத்திலும் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. இதில் சென்னைக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ செங்கல்பட்டில் அஃபிஷியலாக ஸ்கூல் காலேஜுக்கு ஹாலிடே. செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு. ஏற்கனவே கடலூர், புதுச்சேரி உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. சென்னையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு செங்கல்பட்டு செங்கல்பட்டுலையுமே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். ஸோ இந்த மாதிரி ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக நீங்கள் நிறைய அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே அப்டேட் வரும்னு சொல்லி நான் தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருந்தேன். இப்போ அதில் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் மாவட்ட ஆட்சியர் மூலமாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் Manakkar Aasiriyar channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்து எந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை கொடுக்குறாங்கன்னு சொல்லி முடிஞ்சு நான் ஷார்ட்ஸாகவும் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.